பட்டீஸ்வரம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்த இடம் தாராசுரம். தாராசுரம் பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரத்துலேருந்து கொஞ்சம் பக்கம்தான். ஒரு 10 to மினிட்ஸ்லேயே நம்ம வந்து காரில் வந்துடலாம். ரொம்ப பக்கமாக தான் இருந்தது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில். பார்த்திங்கன்னா வந்து கோயிலை சுற்றி நிறைய பூங்கா மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. நிறைய புளிய மரம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் புளிய மரம் தான். நிறைய புளிய மரம் வச்சுருக்குறாங்க. அங்கங்கே வந்து பார்க் மாதிரி பெஞ்செலாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வந்து நிறைய பேர் வந்து இங்கே பிக்னிக் மாதிரி வர்றாங்க. So one of the tourist பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம் அந்த இடத்த. ஸோ ரொம்ப அழகான கோயில், வித்தியாசமான கோயில். நம்ம வந்து எல்லா கோயிலும் இல்லாத ஒரு அற்புதம் வந்து இந்த கோயிலில் வந்து நம்ம பார்க்கலாம். அது என்னங்கிறத என்னோட சேர்ந்து நீங்களும் பயணித்து பாருங்கள். மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சில முருகன் கோயிலெலாம் படி ஏறி போகிற மாதிரி இருக்கும். சில கோயிலெலாம் நம்ம நேராக போகிற மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம படி இறங்கி போகிற மாதிரி வந்து அகழி இருக்கும். அந்த கோயிலை சுற்றி வந்து அகழி இருக்கும். அதாவது தஞ்சாவூர் கோயிலில் எப்படி சுற்றியே தண்ணி இருக்கிறதுல அது மாதிரி இங்கேயும் வச்சுருக்குறாங்க. ஸோ வந்து இறங்கி தான் நம்ம போகணும். மழை காலத்தில் உள்ள தண்ணி நிற்கிற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம தஞ்சாவூர் கோயில் எப்படின்னா நம்ம வந்து சுற்றி வந்து ஒரு நீர் ஆறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே அப்படி பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் தண்ணி நிற்கிற மாதிரி ஒரு அகழி வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது எப்படிமா மெயின் வழி வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம கோயிலுக்கு போக முடியாது. நம்ம வந்து சைடில் தான் போய் நம்ம படி ஏறி போகிற மாதிரி இருக்கும். அங்கே கம்பி கட்டியிருக்காங்க பார்த்திங்களா? அந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து ஓசை படிக்கட்டுகள் அப்படின்னு வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்து அதை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்பி போட்டு மூடிட்டாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இறங்கி தான் போகணும். ஓசை மீன்ஸ் இசை படிக்கட்டுங்க. அதாவது ஒவ்வொரு படிக்கட்டையும் நம்ம தட்டும் போது ஒவ்வொரு விதமான இசை வரும். அதனால தான் அதுக்கு வந்து இசை படிக்கட்டுன்னு சொல்கிறாங்க. அதை இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் போயிருந்தபோது பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ரொம்ப வயசானவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் தனியாக வந்திருந்தாங்க. வந்து அழகாக நின்று பாருங்கள், ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ வயசானதுக்கப்புறம் தான் வந்து உலகத்தை சுற்றி பார்க்கணுன்னு சொல்லி இந்த மாதிரி கிளம்புறாங்க. ஆனால் இப்போ இருக்க ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா உடனே சம்பாதிக்கணும், உடனே லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காசை வந்து நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்களாம் வந்து அந்த காலத்தில், அந்த காலம்லாம் ரொம்ப காலம் இல்லை, கல்யாணம் பண்ணி 20 வருஷம் ஆயிடுச்சு. கும்பகோணத்துக்குலாம் ஒரு இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. இப்போ தான் வந்து ஒரு 2-3 தடவை வந்திருக்கேன். ஏன்னா அப்போ காரு இந்த வசதிகள் எதுவுமே கிடையாது. ஏன்னு யோசித்து பார்த்தோம், தெரில, அது எனக்கே தெரியல. ரொம்ப அதிகமாக வந்தது கிடையாது. கோயிலோட அடையாளம்னு சொன்னால் இந்த இடம்தான். நிறைய பேர் வந்து பிக்சர் எடுக்கக்கூடிய இடம் இந்த இடம்தாங்க. அழகாக இருக்கும். அந்த குதிரை வந்து தேரை இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த தேர் வடிவத்தில் தான் மேலே கட்டியிருக்கிறாங்க. அந்த இதுலேருந்து பார்த்தா அது மேலே வந்து தேர் மாதிரி இருக்குது. அந்த படிக்கட்டுகள் இங்கே நிறைய சிற்ப வேலைப்பாடுகள், சின்ன சின்ன இடங்களை கூட விடாமல் நுணுக்கமாக நிறைய சிற்ப வேலைகள். அந்த படி ஏற பாருங்க, அந்த படி கீழேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுக்கக்கூடிய இடம் இந்த இடம்தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த தூண்களில் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. கீழே சரி, அந்த பக்கம் வந்து சிங்கங்கள்லாம் அமர்ந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருந்தது.
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, கார்லாம் வந்து இருந்தது. பட் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் எல்லார்ட்டையும் கார் இல்லை. அதனால் வந்து வெளியில் போகிறது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு ஒரு கார் வச்சுருக்குறாங்க. வீட்டுக்கு ஒரு காரில் 2 கார் கூட வச்சுருக்குறாங்க இப்போலாம். அதனால டக்கு டக்கு டக்குன்னு வாரம் வாரம் டக்கு டக்குன்னு கிளம்பி வெளில போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்க ஜெனரேஷன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து போர் அடிக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போல்லாம் 70s 80ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, நான் பெருசாக வந்து பைக்கு யாராவது ஒன்று தெருவில் யாராவது ஒரு யாராவது ஒன்று வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் எல்லாம் வந்து குழந்தைங்க எல்லாருமே ரோட்டில் தான் விளையாடுவோம். ஓடி ஆடி ஜாலியாக விளையாடுவோங்க. 4 தெரு ஓடி பிடிச்சி ஒளிஞ்சு பிடிச்சி அப்படி ஓடி ஆடி விளையாடுவோம். இப்போ இருக்க குழந்தைங்கள வந்து ரோட்டில் கூட இப்படி இறக்க முடியலங்க. ரொம்ப ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு டிராஃபிக்கான ஒரு இதாக போயிடுச்சு. ஸோ வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணி விளையாட முடியலங்க. ஸோ அதனாலே என்னமோ அவங்கள வந்து இப்போ வெளியில் கூட்டிகிட்டு போக வேண்டிய வழி தான், வேறு வழி இல்லை. அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருந்தால் போர் அடிக்குது. ஸோ வந்து வெளில கூட்டிகிட்டு போகணுங்கிற ஒரு இதில் வந்துருச்சு. ஏன்னா அப்போல்லாம் வந்து நான் எல்லா பிள்ளைங்களும் அக்கம் பக்கத்தில் இருக்க பிள்ளைங்கள்லாம் வந்து விளையாடிட்டே இருப்போம். ஃபுல் டே விளையாடுவோம். வீட்டுக்கு வந்து தண்ணி குடிக்க தாங்க ஒடியாருவோம், எப்பயாவது சாப்பிட வருவோம், அவ்வளோதான். பொழுதன்னைக்கு லீவ் விட்டால் தலை தெறிக்க விளையாடுவோம். ஸோ மரத்தில் ஏறி கொய்யா மரத்தில் ஏறி கொய்யாக்காய் பறித்து, மாமரத்தில் ஏறி ஆடி அப்படி ஒரு சொர்க்க பூமியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ இருக்க கிட்ஸ் எல்லாம் வந்து இப்போ என்ன டிவி வந்துடுச்சு, ஸ்மார்ட் ஃபோன் வந்துடுச்சு, எல்லாம் வந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய நிறைய டாய்ஸும் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு சொல்லக்கூடிய வேர்டு வந்து போர் அடிக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்டு வேணும், நல்லா ஓடி ஆடி அவங்க விளையாடணும். அப்படி விளையாண்டா நிறைய கேம் வச்சு விளையாடுவோம், போரே அடிக்காதுங்க, அப்படி விளையாடுவோம். ஸோ இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருந்தாவே போரிங் தான். அது என்னன்னே தெரில, அந்த மாதிரி போரிங் ஆயிடுச்சு. ஸோ வந்து காலம் மாறிடுச்சு. அதனால் வேறு வழி இல்லை, எங்கேயாவது அவங்கள வந்து வெளில கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் இப்போ வந்து கையில் பணம் தங்காத காரணம் வந்து இது ஒன்று தான். நம்ம காலத்தை நம்ம மாற்றிட்டோம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய செலவுகள் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அதனால் வந்து கார் வாங்குறதெல்லாம் பெரிய இது கிடையாது இப்போ. ஆனால் அதுக்கு நிறைய செலவுகள் இருக்குது. கார் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய செலவுகளே வந்துட்டு இருக்குது. எவ்வளோ சம்பாரித்தாலும் இப்படி தான் நமக்கு வந்து செலவுகள் போயிட்டுருக்குது. அந்த காலத்துலலாம் இருக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் டாய்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. வெளியில் போய் தான் விளாடுவாங்க. மண்ணை எடுத்து மண்பாண்டங்கள்லாம் உட்காந்து செய்வோம். களிமண் குளத்துல போய் களிமண் எடுத்து வந்து பானை சட்டிலாம் செஞ்சு விளாடுவோம். குட்டி குட்டி விறகுலாம் எரித்து அதில் சின்ன சின்ன பாத்திரம் வச்சு சமைச்சுலாம் விளையாண்டுருக்கோம். அந்த மாதிரி வெளியில் என்னென்ன விளையாட்டுகள் கிடைக்குதோ நாங்கள்லாம் சேர்ந்து விளையாடும் போது எதுவுமே போர் அடிக்கலை எங்களுக்கு. அப்படி ஒரு சொர்க்க பூமியாக தான் இருந்தது அப்போ. இப்போ என் பிள்ளைங்களுக்கு எல்லா டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் போர் அடிக்குது, போர் அடிக்குது. ஸோ இந்த கதையை கேட்டுக்கிட்டே நீங்கள் வந்து கோயிலை சுற்றி பார்த்துருவீங்க. கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரியே தான் அப்படியே அமைப்பு இருக்குது. நிறைய சிற்ப வேலைகள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதோட சின்ன கோயிலாக இருக்குது.
ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோயில் எனக்கு. அதனால அந்த கோயிலுக்கு நம்ம வரணும், இன்னொரு தடவை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். அதனால தான் இப்போ சிட்டியை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்கள வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறது பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. அந்த காலத்தில் அத்தனை குழந்தைங்க பெற்று வளர்த்தாங்க. இப்போ நம்ம குழந்தைங்கள வந்து இயற்கையிலேருந்து தூர விலக்கி தான் வளர்க்குற சூழ்நிலையில இருக்குது. அப்படியே குழந்தைங்கள வெளில விட்டு ஈவினிங்லாம் விளையாட விட்டோம்னா கொசு கடியோ கடின்னு கடிச்சு எடுக்குது. ஸோ வந்து இந்த இடத்த பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த சிலை பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் யானையாகவும் ஒரு பக்கம் வந்து காளையாகவும் வந்து தெரியும் இந்த இடம் சிற்பங்கள். ஸோ இந்த கோயில் முடிச்சாச்சுங்க. அந்த கோயிலில் உள்ள சிற்பங்கள்லாம் ரசிச்சுட்டு நாங்கள் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அடுத்து இன்னொரு கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம்.